அனைவருக்கும் நமஸ்காரம். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாய சம்சிதம் கல்பவிருஷாய நமதாம் காமதேவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி இங்கு வந்திருக்கக்கூடிய ஜோதிட ஆசான் சான்றோர்கள் மற்றும் ஆன்றோர்கள், மிக சிறப்பான குடும்ப விழா, மக்கள் சேவை, ஆன்மீக சேவை, ஜோதிட சேவை, அற்புதமான விஷயத்தை மூணு கோட்பாடோட பிரகாஷ் தம்பி நடத்துறாரு. நான் எப்பயும் தம்பின்னு தான் அன்போடு சொல்லுவேன். ஏன்னா பாசக்கார பையன், மதுரை பையன், நான் வந்து கோயம்புத்தூர். ஸோ ஸ்ரீ செந்தூரன் அறக்கட்டளை நம்ம மதுரை மீனாட்சி அம்மனுடைய அருளாலும் அவளுடைய கிருபையாலும் இந்த அறக்கட்டளை மென்மேலும் வாழ்வாங்கு வாழ்ந்து நல்ல ஜோதிடத்தையும் அவருடைய ஒவ்வொரு செயல்பாடுகளுக்கும் இறைவன் அருள் அவருடைய குலதெய்வமும் அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று வாழ்த்தி வணங்கி நல்லதொரு வாய்ப்பை நல்கிய முகுந்தன் முரளி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, பொதுவாக ஜோதிடம் வந்து நம்ம எல்லாரும் வந்து பார்க்கக்கூடிய அமைப்புக்கும் நம்ம கிட்ட வரக்கூடியவங்களுக்கு என்னன்னா நல்வழி காட்டக்கூடிய விஷயம். அப்ப அந்த வழிகாட்டி அப்படிங்கிற விஷயத்துல இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு ஒவ்வொரு ஆசான்களும் ரொம்ப அழகாக சிறப்பா அப்படியே ஸ்பாட்ல வந்து உங்களுக்கு பாயிண்ட்ஸ் சொன்னாங்க. இதுதான் அனுபவம். அப்ப இந்த அனுபவ கருத்துக்கள் நமக்கு வேணும்னா நிறைய நமக்கு ஜோதிட ஞானத்தை வளர்த்து கொள்வதற்கு வாடிக்கையாளர்கள் நம்ம கிட்ட வரணும். அப்ப தினமும் நம்ம நல்ல நிறைய பேருக்கு ஜோதிடம் சொல்லணும், அதை கத்துக்கிட்டே இருக்கணும், சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்ப கற்போம், கற்பிப்போம். சரிங்க, இதுல நம்ம சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் சாத்தியமா? அப்படி சம்பாதித்ததை நம்ம வந்து அனுபவிக்க முடியுமா அப்படிங்கிறது ரெண்டு விஷயமும் இருக்கு. அதை வந்து ஒவ்வொரு இப்ப நட்சத்திரத்துக்கு சொல்லும் போது சூட்சுமங்கள் சொன்னாங்க. அதற்கு நம்ம என்னென்ன வழிவகை செய்யறோம்? சம்பாதித்ததை நம்ம வச்சுக்க முடியுதா, தக்க வைக்க முடியுதா, அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகிறோமா? இப்படி ச சில கேள்விகள் இருக்கு. அப்ப அனுபவிக்க முடியாத ஜாதகங்கள் இருக்கு. நிறைய சம்பாதிப்பாங்க, அவங்களுக்கு மனசு வராது. ஒவ்வொரு விஷயமும் நம்ம வாங்கி வந்த கர்மா தான். அந்த கர்மாவுடைய விஷயத்தை நம்ம வந்து சரி பண்ணணும் அப்படின்னா சிவனுடைய ஒரு அருளால சரியை விளக்குதல், சாரியை சொல்லுதல், இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஞானத்துல கொண்டு வர்றது. அதுக்குதான் சித்தர் சொல்லுவாங்களா, ஓடி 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 உலகளந்த ஜோதியே, நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தரால். மாந்தர்கள் எப்படிங்க? நம்மெல்லாம் தான் கோடி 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 என்ன இறந்த கோடியே அப்படின்னு தேடி தேடிக்கிட்டே இருக்கும். அப்ப இந்த பணம் அப்படிங்கிறது நமக்கு செல்வ நிலையை எப்படி நமக்கு சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இல்லாமல் மனதார இது போல ஆன்மீகமும் சேவை உள்ளத்தோடு இந்த ஜோதிஷ கலையை, ஜோதிடம் அப்படிங்கிறது ஒரு லாங்குவேஜ் அப்படிம்பேன். அதனால இந்த மொழியை நம்ம சாவரம் மட்டும் கத்துக்கிட்டே தான் இருக்கணும். அதற்கு ஒவ்வொரு குருமார்களுடைய வழிகாட்டுதல் பேரை நம்ம வாழ்ந்து காட்டணும். அதுக்கு குறள் கூட ஒண்ணு சொல்லுவாங்க, வகுத்தான் வகுத்த வகையல்லாமல் கோடி கொடுத்தார்க்கு துய்த்தல் அரிது. முன்னூத்தி எழுபத்தி ஏழாவது குறள். நம்ம வகுத்து வச்சது வந்து ஆண்டவன், ஆண்டவன் தான் நமக்கு வகுத்து வச்சிருக்காரு. அந்த வகுத்தபடிதான் நம்ம எழுதினபடிதான் நடந்துகிட்டு இருக்கு. இந்த நிமிஷம் இந்த இடத்துல மதுரை மண்ணில நிக்கணும்னா அந்த பிராப்தம் வந்து எந்த நாள்னு முன்னாடியே குறிச்சு வச்சதுங்க. அப்ப செந்தூரான் அறக்கட்டளை இந்த நாள் இந்த நட்சத்திரம் அன்னைக்குதான் அவர் துவக்கப்படணும், இந்த ட்ரஸ்ட்டை ஓபன் பண்ணணும், இதெல்லாம் டிசைன் பண்ணது இறைவனுடைய சக்தி. அதற்கெல்லாம் நம்ம வந்து உறுதுணையாக நாளைக்கு ஈவினிங் வரையுமே இந்த நிகழ்வு இருக்கு. அவருக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஏன்னா அன்பு பாசம் உறவுக்கு வந்து ரொம்ப மதிப்பளிக்கக்கூடியவர் பிரகாஷ் தம்பி. அது வந்து நாங்களாம் உணர்ந்தாங்க, அதனால சொல்றேன். ஜோதிடத்துல யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு யோகம் வேணும், யோகக்கார பையன்பாங்க. யோகங்கள் அதிர்ஷ்டம் இதெல்லாம் நமக்கு வேணும்னா ஒன்பதாம் பாவம் தான் பாக்கியஸ்தானம். காலபுருஷனுக்கு ஒன்பதாம் பாவம் மேஷத்துல இருந்து சொல்லும் பொழுது தனுஷுங்கிற இடத்த சொல்லுவோம். அப்ப இந்த ஒன்பதாம் பாவம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லக்னமா உங்களுக்கு இருக்கலாம். அந்த ஒன்பதாம் பாவம் உங்களுக்கு லக்னத்தை ஒன்றாக எடுத்து அடுத்த பாவத்தை ரெண்டா எடுத்துக்கங்க. இப்படி ஒன்பதாம் பாவத்தை எண்ணிக்கிங்க. இங்க வரவங்க எல்லாத்துக்குமே யோகம் வேணும், பாக்கியம் வேணும், அதிர்ஷ்டம் வேணும், ஏதோ ஒரு இடத்துல நம்ம சக்சஸ் ஆகணும். இதான நம்மளுடைய தேடல். அதனால ஒன்பதாம் அதிபதி உங்களுடைய லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி எந்த இடத்துல இருந்து பலம் பெறுமானால் அவங்க இருபத்தி நாலு வயசுக்கு மேல கண்டிப்பா நல்ல ஒரு உயர்வை அடைவாங்க. அடுத்த விஷயம், அதே ஒன்பதாம் அதிபதி, மீண்டும் சொல்றேன், எந்த லக்னமா வேணா இருக்கலாம், சந்திரனாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த சந்திரன் பலம் பெற்று இருந்துச்சுன்னா இருபத்தி ரெண்டாவது வயசுலயே அவங்க யோகம் யோகக்காரங்களா ஆயிடுவாங்க. அது என்ன துறை மற்ற விவரம்லாம் நம்ம மற்ற பாவங்கள் தசாபுத்தியெல்லாம் எடுத்து கணக்கிடணும். அடுத்தது ஒன்பதாம் அதிபதி செவ்வாயாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. பலம் பெற்று செவ்வாயின்னு அதுங்க நீசம் பண்ணக்கூடாது. எந்த ஒரு கிரகமும் நீசமாகவும் ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறையக்கூடாது. மற்றபடி அது வந்து கிரக சேர்க்கை இதெல்லாம் கூட பரவாயில்ல, ஆனா பலமாக இருக்கணும். அது வந்து இருபத்தி எட்டு வயதில் அவங்களுக்கு யோகம் கிடைக்கும் செவ்வாய் கிரகத்திற்கு. ஒன்பதாம் அதிபதி புதனாக இருந்து பலம் பெற்றால் முப்பத்தி ரெண்டு வயதில் அவங்க யோகவானாகுவாங்க, நல்ல பாக்கியசாலியாக அமையும். ஒன்பதாம் அதிபதி குரு பகவானாவே இருக்கட்டும், சரிங்களா? குரு பகவானுங்கும் போது உங்களுக்கு எல்லா ஆசீர்வாதமும் சகலமும் கிடைக்கும். அவர் வந்து பதினாறு வயசுலயே ஒரு ஏர்டெல் சூப்பர் சிங்கர் ஆகிறாரு, அல்லது நல்ல ஒரு ஒரு ஏதோ ஒரு துறையில, ஒரு சினி ஃபீல்டா இருக்கட்டும் அல்லது விளையாட்டு துறையிலையா இருக்கட்டும், எதுலயோ ஒரு சக்சஸ் பண்றாங்க ஒரு பையனும் ஒரு பொண்ணும், அது வந்து இருந்தானா அவங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி குரு பகவானாக இருந்து நல்ல பலம் பெற்று இருந்தால் பதினஞ்சு வயது முடிஞ்சோடனே பதினாறு வயதுல பெரிய வெற்றியை அடையக்கூடிய அமைப்பு உண்டுங்க. ஒன்பதாம் அதிபதி சுக்கிரனாக இருந்து நல்ல ஒரு பலமாக இருந்துச்சுன்னா, உச்சம் பெற்றெல்லாம் இருந்தா இருபத்தி ஐந்து வயதில் அவங்க சகல சம்பத்தையும் பெற்று நல்ல திருமணம் நடக்கும் அல்லது பிரபலியமான யோகமாக இருக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கும் லட்சுமி கடாட்சத்தை. ஒன்பதாம் அதிபதி சனி பகவானாக இருந்து பலம் பெற்றால் முப்பத்தி ஆறு வயசுல அவங்க வந்து பெரிய ஆளாக உயர்வான அந்தஸ்தை அடைவார்கள். நிறைய ஜோதிடத்துல வந்து ஒரு விஷயத்தை எடுத்து பேசினா ஒவ்வொரு பாவத்திற்கும் மிக மிக அற்புதமாக பேசலாம். பன்னிரண்டு பாவத்திலும் லக்னம் லக்ன புள்ளி எப்படி அமையுதோ அதுதான் அவங்க வாழ்நாள் நெடுக அவங்களுடைய ஆரம்பமும் அதுதான் முடிவும் அதுதான். அந்த நட்சத்திர சாரத்தை நம்ம நல்ல விதமாக ஆக்டிவேட் பண்ணிக்கணும். நல்ல சிறப்பான ஒரு அமைப்பை கொண்டு வர்றதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. அடுத்த ஒரு சந்திப்பில் நம்ம சொல்லலாம். நம்ம வந்து ஒரு சின்ன புத்தகம் அனுபவத்தோட போட்டிருக்கோம். ஆஹ் ஒரே இடத்துல நான் வந்து கோயம்புத்தூர் ஆபீஸ் பத்தாண்டுகளாக போட்டுதான் அலுவலகம் போட்டு நம்ம ஜாதகம் சொல்லிட்டு இருக்கோம். அகில உலக மகளிர் ஜோதிட பேரவை, தமிழ்நாடு மகளிர் சேவா அறக்கட்டளை அப்படின்ட்டு மூன்று ஆண்டுகளாக பெண்களை மட்டுமே நம்மளுடைய இந்த குழுவில் ஜோதிடத்தை கற்றுக் கொடுக்கறது, ஜோதிடத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு ஒவ்வொரு வகையிலையுமே வாஸ்து, எண்கணிதம் எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து குழுவுல நிறைய நம்ம கற்பித்து கொடுத்துட்டு இருக்கோம். இலவச ஜோதிடமும் எடுத்துட்டு இருக்கோம். இதுல திருமணம் தடை தாமதம் ஏன், இது வந்து பெரிய ஒரு சப்ஜெக்ட். ஆனா இந்த புத்தகம் நூறு ரூபாய்க்கு வந்து என்னோட ஆய்வுகளையும் சில மூல நூல்களுடைய குறிப்புகளாகவும் நான் எடுத்து சொல்லியிருக்கேன். கிரகத்தையும் பாவகத்தையும் கொண்டு இந்த நூல் பயன்படும் விதத்தில் நீங்க வாங்கி ஜோதிடமே தெரியாதவங்க கூட படிச்சு தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? வாழ்க வளமுடன், வளர்க நமது ஜோதிட கலை. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.